ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குலதெய்வ கோயிலில் வந்து தேர் கலசம் வந்து இன்றைக்கி வச்சாங்க. தேர் கலசங்கிறது வந்து தேருக்கு மேலே அந்த உச்சியில் வைக்கிறது தான். இப்போ வைக்கிறாங்க பார்த்திங்களா. இது வந்து சின்ன தேர், இதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து பெரிய தேர். ரெண்டுமே வந்து ஒரே டைமில் தான் வைப்பாங்க. இப்போ மேலே ஏறி வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த கொடி வந்து கொண்டு போயிடுவாங்க. சின்ன தேரில் வந்து செல்லாண்டியம்மனும், பெரிய தேரில் வந்து எங்கள் வீரகுமார் சாமி வந்தும் முருகர் பெருமான், அந்த முருகரை தான் வைப்பாங்க. முருகர் தான். இப்போ இந்த சின்ன தேரில் வந்து செல்லாண்டியம்மனுக்காக அதை வந்து கலசம் வந்து கொண்டு போக போகிறாங்க. மேலே நின்றுட்டுருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஃபஸ்ட்டு கொடி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. கலசம் எடுத்துகிட்டு போகிறவங்க வந்து பின்னாடி ஏறுவாங்க. இதோ இந்த இவங்க தான் வந்து கலசம் எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், கலசம் வந்து கையில் வச்சு கொடுக்குறாங்க பார்த்திங்களா, வாங்கிக்கிறாங்க. ஸோ இந்த கலசத்தை பத்திரமா கொண்டு போய் மேலே வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டு இவங்களும் மேலே ஏறி தான் அந்த கலசத்தை அங்கே வைக்க முடியும். கரெக்டாக வைக்கணும். அதாவது கரெக்டான டைமில் அதை வந்து வைக்கணும். அதுதான் வந்து டாஸ்க்கு. அதான் கரெக்டாக முறைப்படி மேலே ஏறிட்டுருக்காங்க பார்த்திங்களா. இது ஏன் வந்து நம்ம இதை வந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலதெய்வம் வந்து ரொம்ப முக்கியம். குலதெய்வம் வந்து அருள் இருந்தால் தான் எந்த வேலையும் நம்மளால் செய்ய முடியும். ஸோ ஒவ்வொருத்தரும் குலதெய்வத்தை வந்து நல்லபடியாக கும்பிடுங்க. அதனால் வரக்கூடிய பலன்கள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வந்து எங்கள் கோயில் வந்து ஸ்ரீ வீரகுமார் சுவாமி வெள்ளை கோயிலில் இருக்குது. எங்களோட குலதெய்வம் வந்து வீரகுமார் சுவாமி செல்லாண்டியம்மன் தான். ஸோ இவங்க வந்து பெரிய சின்ன தேருக்கு வந்து கலசத்தை எடுத்துகிட்டு வந்து மேலே நின்றுட்டாங்க. பெரிய தேருக்காரங்க அங்கே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி பெரிய தேருக்கால வந்து வச்சுருக்காங்க. ஸோ அவங்க இது பண்ணதுக்கப்புறம் தான் இவங்க பண்ண முடியும். நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சின்ன தேரோட இதை தான் நான் எடுத்து உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். பார்த்திங்கன்னா அவங்க வந்து மேலே நின்று ஸோ அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. பெரிய தேர் பின்னாடி வந்து பெரிய தேர் பார்த்திங்களா, அதுதான் பெரிய தேர். இதுதான் வந்து பெரிய தேரோட கலசம் வைக்கக்கூடிய இது. அந்த உச்சாணியில் வந்து ஏறி கரெக்டான அந்த இதில் வந்து வைக்கணும். ஸோ அவங்களுக்காக தான் இவங்க வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ரெண்டு பேரும் சேர தான் வைக்கணும். பெரிய கலசத்தை வச்சுட்டு தான் சின்ன கலசம் வைப்பாங்க. ஸோ சின்ன பெரிய கலசம் மேலே ஏறிட்டுருக்கு பாருங்கள். ஆல்மோஸ்ட் மேலே வந்துட்டாங்க. ஸோ வந்து கடவுள் வந்து ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதம் சிவராத்திரி அன்றைக்கி தான் வந்து எங்கள் தேரோட்டம் ஆரம்பிப்பாங்க. கீழே இருக்கவங்க எல்லாருமே வந்து எங்கள் வந்து குலத்தவங்க.
மேலே போய் அந்த தேரோட உச்சியில் தான் அந்த கலசத்தை வந்து கரெக்டாக வச்சு சுற்றி கட்டுவாங்க. வடம் கயிறு வச்சுன்னு கட்டுவாங்க. அதுக்குன்னு சில முறைகள் இருக்குது, அவங்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும். அதை வந்து பார்த்திங்கன்னா ஏறிட்டுருக்காங்க பார்த்திங்களா. எல்லாம் பத்திரமா ஏறி அதை ஃபாலோ பண்ணி அதை ஃபஸ்ட்டு அந்த கொடியை வந்து நட்டுட்டு அந்த கலசத்தை வந்து கரெக்டாக வைப்பாங்க. அவங்க வச்சதுக்கு அப்புறம்தான் இவங்க வந்து இங்கே வைப்பாங்க. சின்ன தேரில் நின்றுட்டுருக்காங்க இல்லையா ஆல்ரெடி, அவங்க வந்து வைப்பாங்க. இப்போ வந்து அவர் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாரு, கரெக்டாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அரகர கோஷம் சொல்லி நம்ம வீரகுமார சுவாமியை வேண்டிட்டு கலசம் வந்து கரெக்டாக வச்சுட்டாங்க. இவங்களும் வந்து கரெக்டாக வச்சுட்டாங்க. அவ்வளோதாங்க. இதுதாங்க இந்த விலாகு. என்ன வந்து நம்ம எல்லாருக்கும் வந்து சாமியோட அருள் கிடைக்கணும். அரகர அரகர அரோகரா. Thank you friends, thank you so much.